அன்புக்குரிய சகோதரர்களே, இமாம் அவர்கள் இன்றைய தினம் ஹுதுபாவில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அடியார்களாகிய எங்களை படைத்து எங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், நல்லடியார்களாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் சில வணக்க வழிபாடுகளை கடமையாக்கி இருக்கின்றான். அந்த வணக்க வழிபாடுகளில் மிக மிக முக்கியமான ஒரு வணக்க வழிபாடுதான் தொழுகை என்பது. இமாம் அவர்கள் இன்றைய தினம் ஒரு அடியான் தொழுகையை நிலைநாட்டுகின்ற பொழுது, அல்லாஹுக்காக வேண்டி தொழுகையை நிறைவேற்றுகின்ற பொழுது, அந்த அடியான் தொழுகையில் அல்லாஹுக்கு செலுத்த வேண்டிய கடமைகள் என்ன என்ன என்பதை எங்களுக்கு தெளிவுபடுத்தினார்கள். அடியான் பிற மனிதனுக்கு நிறைவேற்ற வேண்டிய சில கடமைகள் இருப்பது போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவினுடைய விடயத்திலும் குறிப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவிற்கு தொழுகை எனும் இபாதத்தை நிறைவேற்றுகின்ற பொழுது சில கடமைகளை கொடுக்க வேண்டும், அதனை நிறைவேற்ற வேண்டும் என்பதை இமாம் அவர்கள் எங்களுக்கு பட்டியலிட்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிஅராஜ் பயணம் கூட்டிச் சென்றான். மக்காவிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா வரைக்கும் இரா பயணம் அழைத்து சென்று மஸ்ஜிதுல் அக்ஸாவிலிருந்து விண்ணுலகம் வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மிஅராஜுடைய பயணத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து சென்று அங்கு வைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அல்லாஹ் நேரடியாக பேசினான். அல்லாஹ் பேசிவிட்டு ஐம்பது நேர தொழுகையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் பரிசாக கொடுத்து பிறகு அதில் குறைத்து குறைத்து ஐந்து நேர தொழுகை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு கடமையாக்கினான். யார் அதனை முறையாக பின்பற்றி அதனை முறையாக நிறைவேற்றுகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஐம்பது நேர தொழுகையினுடைய நன்மைகளை கொடுக்கின்றான். ஒரு நேர தொழுகைக்கு பத்து மடங்கு நன்மையின் அடிப்படையில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஐம்பது நேர தொழுகையினுடைய நன்மையை அந்த அடியானுக்கு வழங்குகின்றான். அப்படியாயின் இந்த முழுமையான கூலிகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அதற்கென்று சில கடமைகளை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். அதில் மிக முக்கியமான கடமைதான் ஒரு அடியான் தொழுகையை நிலைநாட்டுகின்ற பொழுது மிக முக்கியமாக அல்லாஹுக்கு நிறைவேற்ற வேண்டிய முதலாவது கடமையாக அல் இஹ்லாஸ். இஹ்லாஸ் என்பது மிக மிக முக்கியமானது. நிறைவேற்றுகின்ற அந்த இபாதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாஹுக்காக மாத்திரம் நான் நிறைவேற்றுகின்றேன் என்ற தூய எண்ணத்தோடு அந்த இபாதத்தை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். இஹ்லாஸ் இல்லாவிட்டால் அந்த இபாதத் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இஹ்லாஸ் இல்லாவிட்டால் அந்த இபாதத் அப்படியே சுருட்டி அந்த மனிதனுடைய முகத்தில் வீசப்படும். அந்த அளவுக்கு மிக மிக பாரதூரமானதும் என்னுடைய இபாதத் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மிக முக்கியமான ஒன்றாக இஹ்லாஸ் இருக்கின்றது. அதே போன்றுதான் அந்த இஹ்லாஸோடு நாங்கள் தொழுகையை நிலைநாட்டுவோமாக இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா விரும்பக்கூடிய அல்லாஹினுடைய நேசத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அடியார்களில் நாங்களும் ஒருவராக மாற முடியும். ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களுக்கு ஒரு உபதேசம் செய்தார்கள். அபூ சயீதினில் குதுரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுக்கு வருகின்ற பொழுது நாங்கள் எல்லாம் தஜ்ஜாலை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். தஜ்ஜாலினுடைய அகோரம், தஜ்ஜால் வரும்பொழுது ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் சம்பந்தமாக நாங்கள் எங்களுக்குள் ஞாபகமூட்டிக் கொண்டிருந்தோம். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்குள் நுழைந்து மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையை எங்களுக்கு செய்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள், அலா உக்பிருக்கும் பிமா ஹுவ அக்ஃபஃபு அலைக்கும் இந்த மின் மஸீஹித் தஜ்ஜால். மஸீஹித் தஜ்ஜாலை விட மிக மிக பயங்கரமான ஒன்றை பற்றி உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழர்களை பற்றி கேட்டு கேட்ட பொழுது தோழர்கள் சொன்னார்கள், பலா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே எங்களுக்கு சொல்லித்தாருங்கள், அந்த மிக பயங்கரமான விடயம் என்ன என்று கேட்டபொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதுதான் அஷ்ஷிர்குல் ஹஃபி, மறைமுகமான சிர்க்குன்னு சொன்னார்கள். அஷ்ஷிர்குல் ஹஃபி, மறைவான ஷிர்க்குன்னு சொன்னார்கள். தோழர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஷிர்குல் ஹஃபி என்றால் என்ன? அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஷிர்குல் ஹஃபியில் உள்ள மிக முக்கியமான ஒரு விடயம்தான், ஒரு மனிதர் தொழுகைக்காக வந்து தொழுகையை நிலைநாட்டுவார், தொழுகையை நிறைவேற்றுவார், நிறைவேற்றிவிட்டு நான் தொழுவதை மனிதர்கள் பார்க்கிறார்களா என்று அவர் பார்த்து கொண்டிருப்பார். இன்னொரு அறிவிப்பில் அந்த மனிதர் பிற மனிதர்கள் தன்னை பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தொழுகையை நீட்டி தொழுவார் என்ற ஒரு அறிவிப்பும் வருகின்றது. எனவேதான் மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நாங்கள் தொழுகையை நிறைவேற்றுவோமாக இருந்தால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை இணை வைப்பு என்று சொன்னார்கள். அது இணை வைப்புக்கு இட்டு செல்லக்கூடிய ஒன்று. எனவேதான் இதிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு மிக முக்கியமானது இஹ்லாஸ், தூய்மை மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. எனவேதான் ஒவ்வொரு தொழுகையாளிகளும் தங்களுடைய தொழுகையை நிறைவேற்றின பொழுது அல்லாஹுக்கு செலுத்த வேண்டிய மிக முக்கியமான முதன்மையான கடமை அந்த இபாதத்தில் இஹ்லாஸ் இருக்க வேண்டும். இரண்டாவது கடமைதான் அஸ்ஸிதுகு வன்னஸ்ஹ். அந்த கடமையை நாங்கள் நிறைவேற்றுகின்ற பொழுது உண்மைத்தன்மையாக அதனை பூரணமான முறையில் நிறைவேற்ற வேண்டும். அந்த தொழுகையை பூரணமான முறையில் உண்மையாக நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். அதற்குரிய ருக்னுகள் என்ன, வாஜிபாத்துகள் என்ன என்பதை நாங்கள் அறிந்து புரிந்து அதனை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். இதுவும் மிக முக்கியமான ஒரு அம்சமாக, ஒரு கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்றுதான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு செய்தியை சொன்னார்கள். இந்த தொழுகையை நாங்கள் பூரணமாக நிறைவேற்றுவதற்கு மிக முக்கியமான ஒரு விடயம்தான் தொழுகைக்கு முன்னால் இருக்கக்கூடிய வுது. எங்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால், அந்த தொழுகை பூரணமாக நிறைவேற்றப்பட வேண்டுமாக இருந்தால் வுது பூரணமாக இருக்க வேண்டும். வுது பூரணமாக இல்லாவிட்டால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. எனவேதான் மிக முக்கியமான தொழுகையில் நாங்கள் தொழுகையை முதன் பூரணமாக நிறைவேற்றுவதற்கு வுது மிக மிக முக்கியமான ஒன்று. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு செய்தியை சொன்னார்கள். ரஐத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்களுக்கு வுது செய்து காட்டினார்கள். வுது செய்து காட்டிவிட்டு சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு வுது செய்வதை நான் கண்டேன் என்று வுது செய்து காட்டிவிட்டு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் தவல்லஅ மிஸ்ல ஹாதல் வுது, யார் நான் வுது செய்ததை போன்று இப்படி யார் வுது செய்து, சும்ம அத்தல் மஸ்ஜித ஃபரகஅ ரக்அத்தைன், பிறகு மஸ்ஜிதுக்கு வந்து இரண்டு ரக்அத் யார் தொழுகையை நிறைவேற்றுகின்றார்களோ, கஃபர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவருடைய முந்திய பாவங்களை மன்னிக்கின்றான். அவருடைய முந்திய பாவங்களை மன்னிக்கின்றான். என்ன செய்ய வேண்டும்? வுதுவை நாங்கள் அல்லாஹ்வின் தூதர் எப்படி செய்தார்களோ அந்த அளவுக்கு நாங்கள் பூரணமான முறையில் வுதுவை செய்து மஸ்ஜிதுக்கு வந்து இரண்டு ரக்கா தொழுகின்ற பொழுது அதன் மூலமாக அல்லாஹ் எங்களுடைய முந்திய பாவங்களை மன்னிக்கின்றான். இன்னும் ஒரு செய்தியில், யார் நல்ல முறையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வுது செய்த பிரகாரம் வுது செய்து மஸ்ஜிதுக்கு வெளியேறி வருகின்றார் தொழுகைக்காக வேண்டி, வேறு எந்த ஒரு நோக்கத்திற்காகவும் அல்ல, நான் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக மஸ்ஜிதுக்கு வந்து யார் வருகின்றாரோ, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு சிறப்பை சொன்னார்கள். அந்த மனிதனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர் மஸ்ஜிதின் பால் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு தரஜாவை உயர்த்துகின்றான். அவருடைய ஒரு தரஜாவை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உயர்த்துகின்றான். ஒவ்வொரு எட்டுக்கும் அவருடைய ஒரு பாவத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மன்னிக்கின்றான். இன்னும் ஒரு செய்தியில், அந்த மனிதன் மஸ்ஜிதுக்கு வந்து தொழுகையை நிறைவேற்றி மஸ்ஜிதில் இருக்கும் காலமெல்லாம் மலக்குமார்கள் அவருக்காக பிரார்த்தனை செய்கின்றார்கள். மலக்குமார்கள் அந்த அடியானுக்காக பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி, இறைவா நீ இவருக்கு அருள் செய்வாயாக, வர்ஹம் அலைஹி, நீ இவருக்கு இரக்கம் காட்டுவாயாக என்று அவர் மஸ்ஜிதில் வுதுவோடு இருக்கும் காலமெல்லாம் மலாய்க்காமார்கள் அந்த அடியானுக்கு பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கின்றார்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள்.
மூன்றாவது கடமைதான் நாங்கள் தொழுகையை நிறைவேற்றுகின்ற பொழுது அல்லாஹுக்கு செலுத்த வேண்டிய மூன்றாவது கடமை, அந்த தொழுகையை நாங்கள் பரிபூரணமான முறையில் எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எங்களுக்கு அந்த தொழுகையை கற்றுத் தந்தார்களோ, எப்படி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனுடைய முறைகளை எங்களுக்கு சொல்லித் தந்தார்களோ அந்த அடிப்படையில் நாங்கள் அதனை நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரா ஹஷ்ருடைய ஏழாவது வசனத்தில் எங்களுக்கு சொல்லித் தருகின்றான், வமா ஆதாகுமுர் ரசூலு ஃபஹுதூஹு. இந்த தூதர் உங்களுக்கு எதனை ஏவினாரோ எதனை கொண்டு வந்தாரோ அதை நீங்கள் எடுத்து நடவுங்கள். வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. அவர் எதனை தடை செய்தாரோ, எந்த விடயங்களை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு எச்சரிக்கை செய்தாரோ அந்த விடயங்களை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கின்றான். தொழுகையிலும் இது மிக மிக முக்கியமானது. தொழுகையை நாங்கள் நிறைவேற்றுகின்ற பொழுதும் அல்லாஹ்வின் தூதர் எந்த முறையில் எங்களுக்கு தொழுமாறு சொன்னார்களோ, எந்த முறையை எங்களுக்கு கற்றுத்தந்தார்களோ அந்த அடிப்படையில் நாங்கள் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். ஏனென்றால் தொழுகை என்பது Islam த்தினுடைய மிக முக்கியமான தூண்களில் ஒன்று. Islam த்தினுடைய மிக முக்கியமான தூண்களில் ஒன்று. Islam த்தினுடைய ஐம்பெரும் கடமைகளில் இரண்டாவது கடமை தொழுகை. எனவேதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு சொன்னார்கள், சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லிய. நான் எவ்வாறு தொழுவதை நீங்கள் கண்டீர்களோ அவ்வாறு நீங்கள் தொழுகையை நிறைவேற்றுங்கள். மனிதர்கள் தொழுகையில் அதிகப்படுத்தியதை போன்ற பித்அத்துகளை நீங்கள் செய்து விடாமல், அதே போன்று அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஏவிய விடயங்களில் குறைபாடுகளையும் வைத்து விடாமல் எப்படி அல்லாஹ்வின் தூதர் தொழுதார்களோ அந்த முறையில் அந்த தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு கடமைகளில் ஒன்றாகும். அடுத்து தொழுகையை நிறைவேற்ற வேண்டியவர் கடைபிடிக்க வேண்டிய அல்லாஹுக்கு செலுத்த வேண்டிய இன்னும் ஒரு கடமைதான், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற சிந்தனையில் அந்த தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவினுடைய கண்காணிப்பு என் மீது இருந்து கொண்டிருக்கின்றது என்ற சிந்தனையோடு நாங்கள் அந்த தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொன்னார்கள். யஹ்யா இப்னு ஜக்கரியா யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய சமுதாயத்திற்கு செய்த உபதேசத்தினுடைய ஒரு பகுதியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கும் சொன்னார்கள். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்திற்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களுக்கு சொன்னார்கள், நீங்கள் தொழுகையை நிறைவேற்றுங்கள், நீங்கள் தொழுகையை நிறைவேற்றுங்கள். தொழுகையை நிறைவேற்றுகின்ற பொழுது உங்களுடைய முகங்களை நீங்கள் அதனை விட்டும் திருப்பி விட வேண்டாம். நீங்கள் கிப்லாவை நோக்கி தொழுகையை நிறைவேற்றுகின்ற பொழுது உங்களுடைய முகங்களை அதை விட்டும் நீங்கள் திருப்பி விட வேண்டாம். ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எந்த ஒரு அடியான் அல்லாஹ்வின் பக்கம் தன்னுடைய முகத்தை திருப்பிக் கொண்டிருக்கின்றானோ அந்த அடியானின் பக்கம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய முகத்தை திருப்பிக் கொண்டிருக்கின்றான், அந்த அடியான் தன்னுடைய முகத்தை அதிலிருந்து எடுக்கும் வரைக்கும். எனவேதான் நாங்கள் அல்லாஹுவை நோக்கி எங்களுடைய முகத்தை திருப்புகின்ற பொழுது, அல்லாஹ்வின் பக்கம் நாங்கள் நெருங்குகின்ற பொழுது அந்த சிந்தனையோடு இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என் பக்கம் அவனுடைய பார்வையை திருப்பி இருக்கின்றான், அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான், எனவேதான் நான் அல்லாஹோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன், அல்லாஹோடு தொடர்போடு இருக்கின்றேன் என்ற சிந்தனையோடு அந்த அடியான் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அடுத்த ஒரு கடமைதான், நாங்கள் தொழுகையை நிறைவேற்றுகின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இதனை எங்களுக்கு ஒரு கொடையாக தந்திருக்கின்றான் என்பதை நாங்கள் உணர வேண்டும். தொழுகையை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு மின்னா, ஒரு கொடையாக எங்களுக்கு தந்திருக்கின்றான் என்பதை அந்த கொடையை நாங்கள் உணர வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனில் எங்களுக்கு சொல்கின்றான். அதிகமான மக்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கொடுத்திருக்கக்கூடிய இந்த வெகுமதியை, இந்த கொடையை உணர்ந்து கொள்வது கிடையாது. பராமுகமாக இருக்கிறார்கள், துஷ்பிரயோகம் செய்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனில் சூரா அல் ஹுஜுராத்தினுடைய பதினேழாவது வசனத்தில் சொல்கின்றான், யமுன்னூன அலைக அன் அஸ்லமு. அன்றைய மக்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரிடம் சொன்னார்கள், யமுன்னூன அலைக அன் அஸ்லமு. அல்லாஹ் சொல்கின்றான், அவர்கள் Islam த்தை ஏற்றுக்கொண்டதால் நபியே அவர்கள் உமக்கு உபகாரம் செய்ததாக எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். குல், அவர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், லா தமுன்னு அலைய இஸ்லாமக்கும், நீங்கள் Islam த்தை ஏற்றுக்கொள்வதால் நபிக்கோ Islam த்திற்கோ எந்த ஒரு சிறப்பும் எந்த ஒரு வெகுமதியும் கிடையாது. மாறாக பலில்லாஹு யமுன்னு அலைக்கும் அன் ஹதாக்கும் லில் ஈமானி இன் குன்தும் சாதிகீன், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு ஈமானின் பக்கம் நேர்வழி காட்டி அவன்தான் உங்களுக்கு வெகுமதியை தந்திருக்கின்றான், அல்லாஹ் தான் உங்களுக்கு ஈமானை பரிசளித்திருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்கின்றான். எனவேதான் நாங்கள் தொழுகையை நிறைவேற்றுகின்ற பொழுதும் அல்லாஹ் இதனை ஒரு கொடையாக எங்களுக்கு தந்திருக்கின்றான் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹந்தக் யுத்தம் நடக்கின்ற பொழுது, அஹ்ஸாப் யுத்தம் நடக்கின்ற பொழுது, மதீனாவினுடைய வடக்கு புறமாக மதீனாவை பாதுகாப்பதற்காக வேண்டி அகழ் தோண்டி கொண்டிருக்கின்றார்கள். சஹாபாக்கள் எல்லாம் அகழ் தோண்டி கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களோடு சேர்ந்து அகழ் தோண்டுவதற்கு உதவி செய்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதரும் குழியில் இறங்குகின்றார்கள், மண்ணை அள்ளுகின்றார்கள், கற்களை உடைக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதருடைய மேனிகளிலும் மண் படுகின்றது. அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிஅமத்தை ஞாபகம் ஊட்டுகின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம லௌலா அன்த மஹ்ததைதனா, இறைவா நீதான் எங்களுக்கு நேர்வழி காட்டினாய், நேர்வழி எது என்று தெரியாமல் நாங்கள் இருந்தோம், நீ எங்களுக்கு நேர்வழி காட்டினாய். வலா தஸத்தக்னா வலா சல்லைனா, எப்படி சதகா செய்வது, சதகா என்றால் என்ன என்பது தெரியாமல் இருந்தோம், எப்படி தொழுவது, தொழுகை என்றால் என்ன என்பது நாங்கள் தெரியாமல் இருந்தோம். இவை அனைத்தையும் எங்களுக்கு கடமையாக்கி எங்களுக்கு சொல்லித் தந்து இதனை ஒரு கொடையாக நீ எங்களுக்கு தந்தாய் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் சொன்னார்கள். தொடர்ந்து சொன்னார்கள், ஃபஅஸிலன் சகீனத்தன் அலைனா, அதே போன்று இறைவா உன்னுடைய சகீனா எனும் அமைதியை எங்கள் மீது நீ இறக்கினாய். வசப்பித் அக்தாம இன் லாகைனா, இறைவா எங்களுடைய பாதங்களை நீ உறுதிப்படுத்தி விடு, எங்களுடைய எதிரிகளுக்கு முன்னால் எங்களுடைய பாதங்களை நீ உறுதிப்படுத்தி விடு என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் கொடுத்த இந்த கொடையை அகழ் தோண்டுகின்ற பொழுதே அல்லாஹ்வின் தூதர் ஞாபகமூட்டினார்கள் என்றால், நாங்கள் ஒவ்வொருவரும் தொழுகையை நிறைவேற்றுகின்ற பொழுதும் ஏனைய வணக்கங்களை நிறைவேற்றுகின்ற பொழுதும் அல்லாஹ் இதனை எங்களுக்கு ஒரு கொடையாக தந்திருக்கின்றான் என்பதை நாங்கள் அடிக்கடி ஞாபகமூட்டிக் கொண்டிருக்க வேண்டும். இதுவும் தொழுகையாளிகள் செய்ய வேண்டிய, இறைவனுக்கு கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான கடமைகளில் ஒன்றாக இருக்கின்றது. அதே போன்றுதான் இறுதியான கடமைதான், நாங்கள் தொழுகையிலே நிறைவேற்றுகின்ற பொழுது அதனை பூரணமாக நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எப்பொழுதும் அந்த இபாதத்தில் ஒரு நாங்கள் குறைபாடு இருக்கின்றது என்ற சிந்தனையில் இருக்க வேண்டும். ஒரு இபாதத்தை எப்பொழுதும் எங்களால் பூரணமான முறையில் நிறைவேற்ற முடியாது. பூரணத்துவம் என்பது அல்லாஹுக்கு சொந்தமானது. எனவேதான் அந்த இபாதத்தில் ஏதாவது குறைகள் இருக்குமோ, நான் அதனை முறையாக நிறைவேற்றினேனா என்ற அந்த கவலையில் நாங்கள் ஒவ்வொரு இபாதத்தையும் நிறைவேற்ற வேண்டும். தொழுகையாளிகளும் அப்படித்தான், தொழுகையை நிறைவேற்றுகின்ற பொழுதும் இந்த சிந்தனையோடு நாங்கள் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். அதனால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஃபர்லு தொழுகையிலோடு மாத்திரம் நிறுத்திவிடாமல் அந்த ஃபர்லுக்கு பின்னால் நஃபிலான இபாதத்துகளை சொல்லித் தந்தார்கள், நஃபிலான தொழுகைகளை எங்களுக்கு காட்டினார்கள். அந்த ஃபர்லுக்கு பின்னால் செய்ய வேண்டிய இஸ்திக்ஃபார்கள், திக்ர்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள், காட்டித் தந்தார்கள். காரணம், எங்களுடைய அந்த ஃபர்லுகளை இந்த நஃபிலான இந்த சுன்னத்தான விடயங்களின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கின்றான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எந்த ஒரு ஆத்மாவையும் அதனுடைய சக்திக்கு அப்பால் அல்லாஹ் பணிக்க மாட்டான். அந்த அந்த ஆத்மாவிற்கு இயலாத முடியாத காரியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு பொழுதும் சுமத்த மாட்டான். எனவேதான் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்ற வழங்கி இருக்கின்ற கடமையை நாங்கள் முறையாக நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதற்குரிய எல்லா வழிகளையும் நாங்கள் செய்ய வேண்டும். அதை எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்பதை நாங்கள் படிக்க வேண்டும். அதில் ஓத வேண்டிய திக்ருகளை நாங்கள் படிக்க வேண்டும். அதில் ஓத வேண்டிய சூறாக்களை நாங்கள் மனனமிட வேண்டும். அதற்கு பின்னால் ஓத வேண்டிய திக்ருகள், அதற்கு பின்னால் நாங்கள் நிறைவேற்ற வேண்டிய நஃபிலான தொழுகைகள், அது திக்ருகளை நாங்கள் ஞாபகமூட்ட வேண்டும், அதனை படிக்க வேண்டும். அதன் மூலமாக அதனை நாங்கள் முறையாக நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனில் இன்னும் ஒரு இடத்தில் சொல்கின்றான், ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅதும். அல்லாஹ்வை நீங்கள் உங்களுக்கு எந்த அளவு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். எனவேதான் எங்களை நாங்கள் வருத்திக் கொள்ளாமல் நாங்கள் முடியுமான அளவுக்கு எங்களால் எந்த அளவு பூரணமாக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் அவற்றை பூரணமாக நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொன்னார்கள். நாளை மறுமையில் அடியார்கள் அல்லாஹ்விடம் எழுப்பாட்டப்படுகின்ற பொழுது, மஹ்ஷருடைய மைதானத்தில் அல்லாஹ்விடம் எழுப்பாட்டப்படுகின்ற பொழுது, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவ்வலு மா யுஹாசபு அன்-நாஸ பிஹி யௌமல் கியாமத்தி மின் அஅமாலிஹிம் அஸ்ஸலா அல் மக்தூபா. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாளை மறுமையில் இந்த அடியார்களை எல்லாம் எழுப்பி வைத்து இவர்களுடைய இபாதத்துகளில் மிக முதலாவது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா விசாரிக்கக்கூடிய ஒன்றுதான் அஸ்ஸலாத்துல் மக்தூபா, அல்லாஹ் கடமையாக்கி இருக்கக்கூடிய இந்த ஐங்கால தொழுகை. இதை பற்றித்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா முதலாவது விசாரிப்பான். நாங்கள் செய்த இபாதத்துகளில் சதா சதகாவையோ ஹஜ்ஜையோ அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா விசாரிப்பதற்கு முன்னால் இந்த ஃபர்லான தொழுகையை பற்றித்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா விசாரிப்பான். அல்லாஹ் சொல்லுவான் மலக்குமார்களை பார்த்து, என்னுடைய அடியானுடைய ஃபர்லான தொழுகையை எடுத்து பாருங்கள், அதில் நிறைவாக இருக்கின்றதா அல்லது குறைவாக இருக்கின்றதா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கேட்பான். கேட்டுவிட்டு சொல்லுவான், அதில் குறைவுகள் இருந்தால் அந்த அடியானுடைய ஏனைய சுன்னத்தான தொழுகையில் எடுத்து பாருங்கள், நஃபிலான தொழுகையில் எடுத்து பாருங்கள், அதன் மூலமாக அந்த அடியானுடைய இந்த ஃபர்ல தொழுகையை பூரணப்படுத்தி அந்த அடியானை சுவர்க்கத்திற்குள் நுழைவீங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லுவான் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவேதான் நாங்கள் தொழுகையிலே நிறைவேற்றுகின்ற பொழுதும் அதனை நாங்கள் முழுமையாக முழுமையான வடிவத்தில் நிறைவேற்ற முயற்சிப்பதோடு அதற்கு முன்னால் பின்னால் உள்ள சுன்னத்தான தொழுகையில் அதற்கு பின்னால் ஓத வேண்டிய இஸ்திக்ஃபார்கள், திக்ர்களையும் நாங்கள் முறையாக பேணி நடக்க வேண்டும். இறுதியாக நாங்கள் இமாம் அவர்கள் சொன்ன இந்த எல்லா ஹுக்கூக்குகளையும் எல்லா கடமைகளையும் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு சாராம்சமாக சொன்னார்கள். ஒரு அடியான் இபாதத் செய்கின்ற பொழுது அல்லாஹுக்கு செலுத்த வேண்டிய கடமைகள் ஆறு இருக்கின்றது. ஆறு கடமைகள் இருக்கின்றது. அதில் முதலாவது அல் இஹ்லாசு ஃபில் அமல், அந்த இபாதத்தில் அந்த அடியான் இஹ்லாசோடு தூய்மையோடு இருக்க வேண்டும். வன் நஸீஹத்து லில்லாஹி தஆலா, அந்த இபாதத்தின் மூலமாக அல்லாஹுக்கு நஸீஹத் செய்வது. நஸீஹத் என்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு செய்தியில் சொன்னார்கள், அத்தீனு அன் நசீஹா, மார்க்கம் என்பது உபதேசம் என்றார்கள். மார்க்கம் என்பது உபதேசம் செய்வது. எப்படி உபதேசம் செய்வது? லில்லாஹி வலி ரசூலிஹி வலி அஇம்மத்தில் முஸ்லிமீன வ ஆம்மத்திஹிம்.
அல்லாஹ்வின் தூதருக்கு உபதேசம் செய்வது என்றால் இந்த மார்க்கத்தை எடுத்து நடப்பது, அல்லாஹ்வின் தூதருடைய கட்டளைகளை எடுத்து நடப்பது. அல்லாஹுக்கு உபதேசம் செய்வது என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவினுடைய கட்டளைகளை முழுமையாக நாங்கள் எடுத்து நடப்பது. அதே போன்றுதான் வலி அஇம்மத்தில் முஸ்லிமீன வ ஆம்மத்திஹிம், ஏனைய முஸ்லிம்களுக்கு நாங்கள் உபதேசம் செய்வது, தலைமைத்துவங்களுக்கு உபதேசம் செய்வது, கட்டுப்படுவது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். எனவேதான் இதிலும் வன் நஸீஹத்து லில்லாஹ், அல்லாஹுக்கு உபதேசம் செய்வது என்றால் இந்த வணக்க வழிபாடுகளை நாங்கள் முறையாக அல்லாஹ் சொன்ன பிரகாரம் எடுத்து நடக்க வேண்டும். வ முதாபஅத்துர் ரசூலு ஃபீஹ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கட்டளையிட்டார்களோ அந்த அடிப்படையில் அந்த இபாதத்தை நிறைவேற்ற வேண்டும். வ ஷுஹூது மஷ்ஹதல் இஹ்சான ஃபீஹ், அந்த இபாதத்தை நிறைவேற்றுகின்ற பொழுது இஹ்சானோடு நிறைவேற்ற வேண்டும். இஹ்சான் என்பது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவை நாங்கள் பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் எங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற அடிப்படையில் நாங்கள் இபாதத் செய்வதுதான் இஹ்சான் என்று சொன்னார்கள். இஹ்சானோடு இபாதத் செய்ய வேண்டும். அதே போன்று வஷஹூது மின்னத்தில்லாஹி தஆலா அலைஹி ஃபீ, அதன் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த இபாதத்துகள் மூலமாக எங்களுக்கு செய்த அந்த கொடைகளை, அல்லாஹ் எங்களுக்கு வழங்கிய அந்த சிறப்புகளை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதாக இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுடைய இபாதத்துகளையும் இந்த அடிப்படையில் நாங்கள் செய்து நல்ல முறையில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கு கட்டுப்பட்டு நடந்த அடியார்களாக, இந்த இபாதத்துகளை பரிபூரணமான முறையில் இவ்வுலகில் செய்த அடியார்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.